Traders எல்லாருக்கும் வணக்கம். நான் தளபதி பேசுகிறேன். ஸோ டெய்லியுமே ஒரு thousand to two thousand profit வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஈஸியாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் நம்மளோட crude oil secret strategy. So இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம டெய்லியுமே குரூட் ஆயிலில் ஒன் ஆர் டூ என்ட்ரி எடுத்து நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணலாம். நான் தரது உங்களுக்கு வந்து கால்ஸ் கிடையாதுங்க, ஸ்ட்ராட்டஜி, நாலேஜ். இந்த நாலேஜை வச்சு நானும் ட்ரேட் பண்ணுறேன், டெய்லியும் போஸ்ட் பண்ணிட்டு வரேன். எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறேன், அந்த ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ ப்ராஃபிட் மூவ் ஆயிருக்கு, ஸோ ஆப்ஷனில் நமக்கு எவ்வளோ வருது, ஃபியூச்சரில் எவ்வளோ வருது, டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளில யாரும் வந்து ஓப்பனாக காமிக்கிறது இல்லை. ஜஸ்ட்டு ப்ரைஸு, என்ட்ரி, ப்ராஃபிட்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் நான் டீட்டெயிலாக காமிக்கிற காரணம் என்னன்னா, நம்ம எல்லாமே ஓப்பனாக நம்ம வந்து மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான். ஸோ நம்மள்ட்ட கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல என்ன லெவல், என்ன ஸ்டாப் லாஸ், என்ன கன்ஃபர்மேஷன்ங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். ஸோ அவங்க அதை வச்சு டெய்லியுமே அவங்களே ஓனாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் என்னோட லைவ் பர்ஃபார்மன்ஸும் நம்மளோட பப்ளிஷரும் நான் வந்து நான் டெய்லியும் போட்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரூட் ஆயிலில் வந்துட்டு ஒரு இருபத்தொம்பதாயிரம், அதிகபட்சமாக ஒரு இருபத்தொம்பதாயிரம் மார்ஜின் நீங்கள் வந்து வச்சிருந்தா போதும். ஏன்னா புது கான்ட்ராக்ட் வரும்போது ஒரு அது வந்து ஒரு இரநூத்தி அறுபது ரூபாய், இரநூத்தி எழுபது ரூபா கிட்ட நமக்கு ப்ரீமியம் இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒரு இருபத்தொம்பதாயிரங்கிறது போதுமான மார்ஜினு. டெய்லியுமே ஒன் ஆர் டூ என்ட்ரி, ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி ரெண்டு என்ட்ரி கன்ஃபர்மேஷனோட ஒரு என்ட்ரி கிடைக்கும். அதை நீங்கள் டேக் பண்ணாலே thousand to two thousand profit கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த என்ட்ரி வந்து நீங்கள் முன்கூட்டியே கணிச்சிடலாம். என்ட்ரி டைமில் போய் கணிக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் மார்னிங்கில் எந்த வேலைனாலும் செய்யுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேற ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நான் சொல்லிக் கொடுத்த லெவலில் நீங்கள் வந்து ஒரு அலர்ட் போட்டு வச்சுட்டு லெவல் தொடும்போது நீங்கள் வந்து என்ட்ரி எடுத்தால் போதும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா மாதத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ட்ரேடுக்குன்னா இருபது, அதாவது ஒரு இருபது ட்ரேடாக கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துரும். இருபதாயிரத்துக்கு மேலே கூட உங்களுக்கு ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நிறைய என்ட்ரி வரும். பட் ஆனால் நான் சொல்கிறது ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி எடுத்தாலே நீங்கள் வந்து மாதத்துக்கு இருபதாயிரம் கிட்ட ப்ராஃபிட் இருக்கலாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் நம்மகிட்ட கிளாஸ் படிக்கிறீங்கன்னா ஒரு வாரம் என்னோட ப்ரீமியம் குரூப்பில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. நான் கொடுக்குற எல்லா என்ட்ரிக்கான ப்ரிடிக்ஷனும் இதில் வந்துடும். ஸோ அப்படிங்கிறப்ப இதை தாண்டியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ட்ரி எடுக்கும்போது டவுட் இருந்தால் கூட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ட்ரி எடுங்க, சரிங்களா? ஸோ இதுதாங்க நான் கொடுக்குற உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் சப்போர்ட்டு. இதுக்கான ஃபீஸ் வந்து ஆறு நானூறு, ஆறாயிரத்தி நானூறுரூவா. ஆனால் இது ஒர்த்துங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே, படிச்சுட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற எதை நம்பியும் போக மாட்டீங்க, வேற எந்த ஒரு இண்டிகேட்டரும் போக மாட்டீங்க. நான் தரது ஒரு பியூரான ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் தான். இதுல வந்து இண்டிகேட்டர் கான்செப்டே கிடையாது, சரிங்களா? நீங்கள் ஒரு பிகினராக வரீங்கன்னா க்ரூட் ஆயிலே மினி இருக்கு, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு மூவாயிரம் ஸ்டேப் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா மெகால பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு இருபத்தொம்பதாயிரம் மார்ஜின் இருந்தால் போதும், சரிங்களா? சரி, ஓகே ட்ரேடர்ஸ். ஸோ இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. இது உங்கள் லைஃபே வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் கான்செப்ட், சரிங்களா? Okay traders, thank you.